இது பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங் எடுத்த விலாக் தாங்க. கொஞ்சம் பேங்க்கு போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த பேங்க்குக்கு போனாலே ஒரு நாள் ஆயிடுதுங்க. எதுக்கு தான் அந்த ஒரு நாள் ஆகுதுன்னு தெரில. அப்புறம் தெரிஞ்சவங்களாம் வந்தாங்க. சரி அவங்கக்கிட்டலாம் பேசிட்டு அப்படியே விஜய் வீட்டுக்கு சரி போயிட்டு வரேன், நீங்கள் பாருங்கள் மாமான்னு சொல்லிட்டு அங்கே விஜய் வீட்டுக்கு தான் கிளம்புனேன். சரி போகையில் அந்த இதை பார்க்கணுமே, சரி கரும்பு ஜூஸ் வாங்கிடுவோன்னு வாங்கினேன். இதுதான் எங்கள் பழைய வீடு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் மெமரிஸ்லாம் வந்துச்சு. கிட்டத்தட்ட நான் அந்த வீட்டில் வந்து 10 வருஷம் வந்து வாழ்ந்திருக்கேங்க. 10 வருஷம் அந்த ஒரே வீடு வாழ்ந்திருக்கேன். அந்த மாடி காட்டினேன் பாருங்கள், அதில் வந்து ஒரு ஒரு 1.5 வருஷம் இருந்தேன். அதாங்க இந்த இடத்துல தான் நாங்கள் உட்காந்து கதை பேசுவோம். இது விஜி வீடு. யதார்த்தமாக போகையில் பயவுள்ள கூட்டி தள்ளிக்கிட்டு இருந்தா. பிள்ளை பார்க்கவுமே அக்கான்ட்டு மறைச்சிக்கிட்டா. அதெல்லாம் வீடியோக்கு வருவா, கொண்டையில் இருக்காளாம், மேக்கப் இல்லாமல். அதனால சரி வாங்கிட்டு போன ஜூஸை வந்து வீட்டில் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம ஐஸ் எதுவும் போடாமல் வாங்கியிருக்கோம். கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்ல, கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நானும் அவளும் தான் கரும்பு ஜூஸ் குடிச்சிக்கிட்டே பழைய ஞாபகங்கள் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். மொதல் நாள் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். விஜய் சொன்ன, அக்கா நான் உனக்கு பிடிச்ச விரால் மீன் குழம்பு வச்சுருக்கேன், என்னக்கா நீ மிஸ் பண்ணிட்டியேக்கா அப்படின்னு. மறுநாள் பார்த்தா யதார்த்தமாக அங்கே போயிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நான் வச்ச மரம் தாங்க, சீத்தாப்பழ மரம். சாப்பிட்டுட்டு எனக்கு சீத்தாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு 4 கொட்டை மட்டும் தூக்கி போட்டேன். அதில் வந்த மரம் தாங்க. நம்ம வாழ்ந்த இடத்துல என்ன விட்டுட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம நினைவுகள் தாங்க. நான் வளர்த்த அந்த சீத்தாப்பழ மரம் தான். சரி ஓகே போகையில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பிள்ளை நைட்டியில் இருக்குன்னு டக்குன்னு உள்ளே கிளம்பிட்டான். நான் வந்தோடனேயும் அவசர அவசரமாக வந்து காலையிலே போகையிலே வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டு தான் போனேன். அதனால வந்து டக்குன்னு குயிக்காக வந்து குழம்புலாம் வச்சுட்டு, சாரி குழம்பு விஜி கொடுத்துருந்தான், அந்த குழம்பையே வச்சு சாப்பிட்டுட்டு மதுரைக்கு கிளம்பிட்டோம். மதுரை கிளம்பையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த நலுங்கு மாவு பொடியை அரைக்கிறதுக்கு மறந்து மறந்து போயிடுறேன். இந்த வட்டம் விட்டுறக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நலுங்கு மாவு பொடி தான் அரைக்கிறேன். 160 ரூபான்னு சொன்னாங்க. அந்த அண்ணா அரைச்சிட்டு நல்லா ஆற போட்டிருந்தாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா மதுரை முனிச்சாலை சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்குது. இன்னும் கிளியராக சொல்லணும்னா மகாலிங்கம் ஆஸ்பத்திரி பில்டிங் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்து பில்டிங் தாங்க இந்த ரைஸ் அரைக்கிறது. அதாவது சீயக்காய் அரைக்கிறதுக்கு தனியாக இருக்குது, அந்த மாதிரி நலுங்கு மாவு அரைக்கிறதுக்கு தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் பூசு மஞ்சள், வெறும் மஞ்சள் அரைக்கணும்ல, அதுக்கு தனியாக மிஷின் வச்சுருக்காங்கங்க. கிட்டத்தட்ட 9 மிஷின் வச்சுருந்தாங்கங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பரவாயில்லையே இத்தனை மிஷின் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் தாங்க கிடைக்கல. இந்த பயவுலைய ஆளக்கான தேடுனா இங்கிட்டு தள்ளி வந்து நிற்கிறாரு. வெங்காயம் பயங்கரமாக குறைஞ்சிருக்குங்க. மதுரை மக்களே, மதுரை மக்களே போய் வெங்காயம் வாங்கிக்கோங்க. நான் வந்து 1 கிலோ 50 ரூபா ரேட்டில் நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா ரேஞ்சுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நட்ஸு கடைக்கு தாங்க. அவுரி பொடி தாங்க வாங்க வந்தேன். நமக்கு தான் அங்கங்கே கொஞ்சம் லேசாக நரை திரை மூப்பு எல்லாம் எட்டி பார்க்குது இல்லையா, சரி போட்டு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி அவுரி பொடி வாங்க தான் வந்தேன். இந்த நட்ஸு கடையில் எல்லாமே பார்வை தாங்க. எல்லாமே அந்தந்த பொருள் எழுதி வச்சுருக்காங்க. அதாவது எப்படின்னா நமக்கு தேவையான பொருள் நம்ம கேட்க தேவையில்லை, உள்ளே போய் நம்ம பார்த்துட்டாலே போதும், ஓ இது நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி கண்ணால் பார்த்து நம்மளை ஈர்த்து அதை நம்மளை வாங்க வைக்கிது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் வந்து பேர் எழுதி வச்சுருந்தாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலைப்பேட்டை கிட்ட தாங்க இருக்குது. வெத்தலைப்பேட்டைனா அங்கேருந்து கீழே வாசல்லேருந்து டேர்னிங்கில் வந்து பஸ் திரும்புது பாருங்கள், அந்த இடத்துல தான் இந்த கடை இருக்குது. கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா தை மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டு. சரி, வரையில் மாமா வந்து தண்ணி குடிக்க நிப்பாட்டினாங்களா, எப்படி இருந்த வைகை ஆறு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு எப்படி கிடக்குன்னு பாருங்கள். ஒரு பேங்க்கு புக்கை காணான்னு அம்புட்டு துணி இழுத்து போட்டுட்டேங்க. சரி ஓகே, ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு இருக்கிற துணியெல்லாம் அழகாக நீட்டாக மடித்து வச்சுட்டு வேண்டாத கழிச்சு வச்சுட்டு இந்த ப்ளவுஸ் தாங்க அந்த பேக்கில்.